உலக நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர வரியை 90 நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் சீனாவிற்கான வரியை அவர் அதிகரித்துள்ளதுடன் இது அமெரிக்க சீன வர்த்தக போரை தீவிரப்படுத்தியுள்ளது. நேற்று முதல் அமுலாகும் வகையில் பல உலக நாடுகளுக்கான அமெரிக்காவின் புதிய வரி அமுலுக்கு வந்திருந்தது. இதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரியை அமெரிக்கா விதித்திருந்தது. எனினும் பல உலக நாடுகளுடன் இந்த வரி தொடர்பான பேச்சுவார்த்தை தொடர்வதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த வரியை 90 நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சீனாவிற்கான வரியை அமெரிக்கா 125% அதிகரித்துள்ளது. முன்னதாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை சீனா 84% அதிகரித்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்கா வரியை அதிகரித்துள்ளது.